Guys, Tamil Nadu கவர்மெண்ட்லேருந்து Tamil Nadu physical education and sports யூனிவர்சிட்டிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 8th pass பண்ணாலே நீங்கள் எலிஜிபிள் கைஸ். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாமும் கிடையாது. டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நேரடி நியமனம் மூலியமாக தான் ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நான் டீச்சிங் கேட்டகரி, ஏதாச்சும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், டிரைவர் போஸ்டிங்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், பேசிக்காக வந்து Document Verify பண்ணுறது, ஆஃபீஸஸ்க்கு இருக்கக்கூடிய ஒர்க்லாம் வந்து குட்டி குட்டி ஒர்க்லாம் பண்ணி கொடுக்குறது, அந்த ஆஃபீஸை வந்து மொத்தமாக பார்த்துக்கிறதோட வேலை தான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் ஒர்க்கு. அந்த மாதிரி போஸ்டிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலேயுமே ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, MNC job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி fresherslike.com போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் பேஜ். இதோட லிங்க் டீட்டெயில் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு PDF ஆப்ஷனுமே இருக்கும், வேர்ட் ஆப்ஷனுமே இருக்கும். உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கோங்க. பிரிண்ட் எடுத்த பிறகு அங்கே சொல்லியிருக்கிற மாதிரி கரெக்டாக ஃபோட்டோ ஒட்டிக்குங்க. அண்ட் என்னென்ன இன்ஃபர்மேஷன் கேட்டிருக்காங்களோ எல்லாமே ஃபில் பண்ணுங்கள். என்னென்ன அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்களோ எல்லாமே அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணிவிட்டு போஸ்ட் மூலமாக கரெக்டாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அட்ரஸ் டீட்டெயிலாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய இந்த அட்ரஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 4th பிப்ரவரிக்குள்ளே சென்ட் பண்ணணும். ஃபீஸுமே சொல்லியிருக்காங்க கைஸ். அந்த ஃபீஸுமே அவங்க சொல்லியிருக்கக்கூடிய மெத்தட் படி டிடி மூலமாக பே பண்ணணும். அதுக்கான ப்ரூஃபுமே அட்டாச் பண்ண சொல்லியிருப்பாங்க. அதனால் இதெல்லாமே வந்து நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் டீட்டெயிலுமே சொல்லிடுறேன். ஸோ எல்லா ஆப்ஷனுமே இங்கேயே வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் கரெக்டாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம் கைஸ். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் கேட்டகரி. இதுக்கு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஜஸ்ட் 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் 10th 12th அந்த மாதிரி எது படிச்சிருந்தாலும் ஓகே. அண்ட் இதில் வந்து முக்கியமாக டிரைவிங் லைசன்ஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கணும்.
டிரைவிங் பற்றி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணுன்றதையும் வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருக்காங்க. தென் அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரி, இதுக்கு 50,000 வரைக்கும் மேக்ஸிமம் சேலரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்குமே ஜஸ்ட் 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் ஓகே. தமிழ் வந்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும் கைஸ், எழுத படிக்க பேச தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 50,000 வரைக்கும் அண்ட் டிரைவர் கேட்டகரிக்கு 62,000 வரைக்கும் சேலரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க. இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சம் இன்ஸ்ட்ரக்ஷன் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கணும் கூட பார்த்துக்கலாம். ஸோ இதோட லிங்க் டீட்டெயில் வந்து நானுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். Thank you guys.